கரூர் மாவட்டம் புலியூர் பேரூராட்சி அலுவலக கூட்டரங்கில் பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணியளவில் சாதாரண உறுப்பினர் கூட்டம் பேரூராட்சி தலைவர் புவனேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேரூராட்சி செயல் அலுவலர் கிருஷ்ணன் தீர்மானங்களை வாசித்தார். துணைத் தலைவர் அம்மையப்பன் உள்ளிட்ட பேரூராட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் போது பேரூராட்சி ஒன்றாவது ward C B I councillor Kalarani, Bharatiya Janata கட்சியின் நான்காவது வார்டு உறுப்பினர் விஜயகுமார், ஐந்தாவது வார்டு உறுப்பினர் ஆனந்த் உள்ளிட்டோர் தங்கள் வார்டு பகுதிகளில் அடிப்படை வசதிகளை பேரூராட்சி நிர்வாகம் பலமுறை மனு கொடுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளாதது குறித்து கேள்வி எழுப்பினர். அப்பொழுது கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது திடீரென பேரூராட்சி துணைத் தலைவர் அம்மையப்பன் கூட்டத்திலிருந்து தனது ஆதரவு உறுப்பினர்கள் ஆறு பேருடன் திடீரென வெளிநடப்பு செய்தார்.
கூட சொன்னீங்க, நான் போட்டு தரேன்னு சொன்னீங்க. ஆனா மத்த வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க, எங்களுக்கு அந்த லைட்டுக்கு நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க. நீங்க எங்களுக்கு அது பதில் சொல்லுங்க. இப்ப மத்ததுக்கெல்லாம் பணம் இருக்கும்போது இப்ப எங்க லைட்டுக்கு மட்டும் ஏன் சார் ஃபண்ட் இல்லைன்னு சொல்றீங்க? நீங்க ஃபண்ட் இல்ல ஃபண்ட் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க நீங்க எப்ப பார்த்தாலும். அது இப்ப எனக்கு போடணும். மத்த ஏரியாவுக்கு மட்டும் ஃபண்ட் வரும்போது இப்ப ஏன் வர மாட்டேங்குது? நீங்க எந்த வேலையும் எடுங்க, நீங்க எடுங்க, நீங்க எடுங்க. ஐயா, இப்ப சட்ட வேலையை எடுங்க, எடுங்க, நீங்க எடுங்க. ஐயா, பேசவே விட மாட்டேங்கிறாங்க எங்களை. ஆமா, பேசவே விட மாட்டேங்கிறாங்க. படிக்க படிக்க தீர்மானத்தை படிக்க எங்க உட்காரு உட்காரு எங்களை மிரட்டிட்டு தான் இருக்காரு. பேச கொடுக்காரு, பேச விடாத. என்ன சண்டை இல்லாம இருக்கு? இது ஒரு சர்வாதிகாரம், ஒருத்தரோட ஒருத்தரோட வில்லேஜ்ல நடந்துட்டு இருக்கீங்க. நான் ஒருத்தரோட ஆதிக்கத்துல நடந்துட்டு இருக்கீங்க. என்ன வேலை நடந்தாலும் அது ஒருத்தரோட அவரோட துணைத் தலைவரோட வேலையில தான் நடந்துட்டு இருக்கு. நாங்க ஓப்பனா தான் பேசுறோம், மறைச்செல்லாம் பேச வேண்டியது இல்ல.
சார், நீங்க புதுசா வந்ததுனால கொஞ்சம் இதா இருக்கு சார்.
அவர் இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க பாக்கலாம்.
அதான் சார், நீங்க நீங்க இப்போ புதுசுங்கிறனால நாங்க சொல்லிட்டு இருக்கோங்க. பாரு, அவ்வளவுதான். முடிஞ்சுன்னா வந்து கேளுங்க, கணக்கு கேளுங்க. நீங்க யாருக்கா கணக்கு கேட்கறதுக்கு?
பாருங்க, இப்ப மீட்டிங் அப்ப படிச்சு முடிச்சோன்னே யாராவது உட்காந்துருக்காங்களா நீங்க பாருங்க சார், பாருங்க சார். அப்படிதான் படிக்க விடாம நாங்க கேட்கறது.
அதெல்லாம் படிக்க விடாம கேட்டுக்கிறோம் நாங்க.
இப்ப முடிஞ்சோடனே என்ன சார், அவங்க எந்திரினா அவங்க பதினஞ்சு அவங்க பன்னெண்டு பேர் பத்து பேர் வச்சிருக்காரு சார். மெஜாரிட்டி வச்சிருக்காரு. உடனே கூட்டிட்டு கீழே போயிடுறாரு. எப்படி சார் நாங்க எங்களோட குறைய சொல்ல முடியும்? சொல்லுங்க சார். நாங்க சொல்லுங்க சார், எங்களோட குறைய எப்படி சார் நாங்க சொல்றது? இவர் ஏன் சார் பேசுறாரு? இவர் பேசவே கூடாது. இவர் ஏன் கூட்டம் நடத்திட்டு பேசிட்டு இருக்காரு சார்? அதுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியல சார். அவர் சொல்றாரு, அந்த நான் பார்த்துதான் சார் இருந்தேன். அவர் கண்ணை தின்றது அடுத்த பேப்பர் நீங்க எடுக்கிறீங்க, உங்களுக்கே தெரியாம நடந்துட்டு இருக்குது. அது எவ்வளவு என்ன பண்றதுன்னு உங்களை அப்ப சொல்றாரு, அது அடியில பாருங்கன்னு சொல்றாரு. எப்படி ஆபீஸ் எப்படி விளங்குது சார், எப்படி இருக்குன்னு பாருங்க. துணைத் தலைவருக்கு எவ்வளவு என்ன அதிகாரம் அதை மட்டும் சொல்லுங்க. அவருக்கு என்ன அதிகாரம், என்ன போஸ்டிங்ல இருக்காரு? எங்க எங்களை மாதிரி அவரும் ஒரு கவுன்சிலர் தானே. ஏன் அவர் அவர் எல்லாரையும் அவருக்கு அவர் கண்ட்ரோல் இருக்குங்கிறாரு? இங்கிருந்து பயிர் போல அவர் வீட்டுக்கு போகுது.
தீர்மானம் படிக்க படிக்கச்சாங்க. நாங்கள் வந்து படிக்க வேணாம், எங்களோட கோரிக்கையை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் அந்த கோரிக்கையை சொல்ல விட மாட்டேங்கிறார் துணைத் தலைவர். நீங்கள் படிங்க அப்படின்னு அந்த தீர்மானத்தை படிங்கன்னு சொல்லி சொல்கிறாருங்க. அது ஈஓ பேசுகிறாரு, இருங்க அவங்க தீர்மானத்தை படிக்கணும். ஈஓவையும் பேச விடல. இவர் தீர்மானத்தை படிக்க படிக்கட்டும் படிக்கட்டும்னு சொல்கிறாரு. ஆனால் எங்கள் கோரிக்கையை அவர் ஏற்றுக்கவே இல்லை. எங்கள் கோரிக்கையை ஏற்றுக்காத அவர் அந்த நோட்டில் இருக்கிற தீர்மானத்தை படிச்சுட்டு நீங்கள் படித்து நாங்கள் அவங்க முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ சாயங்காலம் வரலையும் கேளுங்க உங்கள் கோரிக்கை, ஈஓட்ட உட்காந்து கேளுங்கன்றாரு. ஆனால் பொதுவாக எல்லோரும் இருக்கும்போது எங்களை கேட்க விட மாட்டேங்கிறார். எல்லா உறுப்பினர் இருக்கும்போது எங்களை பேச விட மாட்டேங்கிறார். எங்களை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்றாரு கேட்கக்கூடாதுன்றாரு. ஏன்னா ஈஓ ஈஓ பேசுகிறாரு, ஈஓ நாங்கள் செய்கிறோங்கிறாரு. அவர் வந்துட்டு நீங்கள் இருங்க படித்து முடிக்கட்டும்னு அவரையும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இது இப்போ இதே போல் தாங்க நடக்குது ஒவ்வொரு மீட்டிங்லேயும். இந்த துணைத் தலைவர் எல்லோரும் வயும் எல்லாரும் இல்லை, நாங்கள் மெதுவாக எங்கள் கேட்குறவங்க தான். அந்த ஒம்பது பேர் அவங்க கூட இருக்காங்க. அதனால் நாங்கள் நாலு பேர் கேட்போம், எங்களோட மக்கள் கோரிக்கை வைப்போம். நாங்கள் நாலு பேருமே பேச விடாத பண்ணுறாரு. இந்த மாதிரி பேசுகிறதுனால தான் அந்த கண்ணங்கிற பையனுக்கு இப்போ ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டுருக்காரு. யார் உருவாக்குனா இவர் துணைத் தலைவர் தான் உருவாக்கியிருக்கிறாரு. வேறு அந்த பையன் தண்ணி போடுறாங்கிற அதெல்லாம் எந்த பழக்கமும் அந்த பையன்கிட்ட எந்த பழக்கமே கிடையாது. நீங்கள் அவரோட வார்டில் கேளுங்க, அவங்க அந்த எல்லா ஜாதியுமே கேளுங்க. இப்போ எல்லாமே இருக்கோங்க, எல்லா ஜாதிக்காரங்களும் சொல்லுவாங்க அந்த மாதிரி பிரித்து பேச மாட்டான், ஜாதி அடிப்படையில் யார்கிட்டையும் பேச மாட்டான். பால் போடுறான், ஆவின் பால் போட்டுருக்குறான் வீடு வீடாக. ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை அவனுக்கு. ஆனால் இவர் வந்து இவராக ஒரு பிரச்சனையை உருவாக்கி பேசிட்டு அந்த பையன் பேரில் இப்போ கேஸ் கொடுக்க வச்சுருக்கிறாரு. இந்த மாதிரி அவராக பண்ணுறாரு. ஏன் பண்ணுறாருங்கிறது தெரியல. யாரும் பேசக்கூடாது, பேசுனா அவருக்கு பிடிக்காதுங்க. அவர் மட்டும் பேசணும், அவர் செயல்படணும். அது புலியூர் பேரூராட்சி அவர்கிட்ட தான் இருக்கணும். நோட்டிலேருந்து எல்லா தீர்மான நோட்டிலேருந்து அது ப ஃபைலு எல்லா ஃபைலும் அவர் எல்லாமே தயார் பண்ணுவாங்க. ஈஓ தயார் பண்ணுறது கிடையாது, துணைத் தலைவர் தயார் பண்ணுறது தான் இங்கே மீட்டிங்க்கு. அது இது போல் நடந்துகிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து மக்களுக்கு என்ன அத்தியாவசிய தேவையோ அந்த அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்கணும்.